வணக்கம்.
ஒரே டீம் தான்.
இப்போ பாங் பேங்காக் போகிற வழி இது பார்த்தீங்களா?
இல்ல இல்ல இல்ல, எங்க யூனிவர்சிட்டில இருந்து வந்தவங்க. ஆ, சரிங்க சார். அதுதான் எங்களுக்கு ஒரு சி- ஆ சரிங்க சார். அதுக்கப்புறம் எல்லா அனுபவங்கள் ஒவ்வொரு நாளும் முதல் நாள்ல இருந்து எல்லாருக்கும் ரொம்ப இனிமையான அனுபவம். காலையில நம்ம அந்த ஓ எல்லாரும்
ஏன் நீங்கள் வீடியோ போடலையா?
அதை போட்டேங்க, வீடியோ தான் வருது.
வந்து ரூம் கிடைக்கலங்கிறது மட்டும்தான் சார் ஒரு கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா நம்ம இங்கிருந்து டிராவல் பண்ணி வந்து அதுக்கப்புறம் பட்டாயா போய் பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம்
ம், பார்த்தீங்களா? அதாவது அது இது எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது மாடி இருக்கும்.
என்னங்க சார்? ஆ காலையில
மாடிக்கு மேலே மரம் வச்சுருக்குறாங்க. இங்கே நிறைய தென்னை மரம் இருக்குது பார்த்துங்க. அது ஒரு மரம், என்ன மரம்னு தெரியல.
ஆ அதுதான் அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் அன்ஈஸியா இருந்துச்சு காலையில.
ஆக்சுவலாக மரம் வச்சுருக்குறாங்க அங்கே வச்சுருக்குறாங்க. சரிங்களா?
ரஃப்ரெஷ் பண்ணிட்டு கிளம்பிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் ஒரு ஃபீல்.
அது மாதிரி கட்டிருக்காங்க. அதனால் பாருங்கள், சரியான
நெக்ஸ்ட் டைம் பாருங்க. டிராவல் பண்ணி வரணும் அப்படின்னு வந்து நம்ம
ரோமா எக்ஸ் ரோடு போட்டிருக்கோம்.
கொஞ்சம் தாண்டி இந்த சைடு இந்த தனியா
பேங்காங்க்கு போகிற வழி இது. என்ன பேங்காக் போயிட்டோமா என்னன்னு தெரியல.
சுத்தி பார்க்க
அப்பாடி, எல்லாமே ஏசி தான். ஏசி இல்லாத ஒரு வீடு ரூம் ரூமே கிடையாது.
மூணு ஏசி நாலு ஏசி
இந்த டைம்ல அவ்வளவு தூரம் செலவு பண்ணி வந்திருக்கோம்ல.
ஆமாங்கய்யா, வேறு ஒரு ரூமுக்கு மூணு ஏசி வச்சுருக்காங்க பாருங்கள்.
அப்ப வந்து நம்ம இன்னொரு இடம் அதுக்காக நம்ம இல்ல இல்ல பக்கத்துல ஏதாவது பார்க் அந்த மாதிரி ஏதாவது போயிருக்கலாமே.
சிறப்பாக இருக்குது. மூவாயிரம் சொல்கிறான். டீலக்ஸ் ரூம் த்ரீ புள்ளி எம்பிங்கிறான்.
வேற ஏதாவது சுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க.
அருமையாக இருக்குது. இவ்வளோ பெரிய கட்டடங்க நம்ம இப்போ தான் சென்னையிலலாம் கட்டுறோம். ஆனால் இவெல்லாம் கட்டி பாருங்கள் குடியிருக்கிறான். இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸ்.
இந்த நாலஞ்சு கட்டடத்தில் மாத்திரம் ஒரு காரைக்குடியே அமைங்கியிருக்கு.
ஆமாம், ஒரு ஊரே ஒரு கிராமமே அடங்கிங்க. சார் சொல்கிற மாதிரி ஒரு இந்த கட்டடத்துலேயே ஒரு கிராமமே அடங்கிடும்.
ஒரு கிராமம் அடங்கியிருக்கு.
கிராமமே அடங்கி மீதி கூட ரெண்டு மூணு கிராமம் அடங்கிடலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதி பதினஞ்சு பதினாறு பதினேழு. அப்படின்னா பார்த்துங்க, அந்த கட்டடத்தில் பதினேழு இருக்குது. அப்படியே அவ்வளோதான் அந்த ஏரியாலே அப்படி இருக்கும். அதானே அதுக்கு தானே இப்போ பார்க்கிங் அது இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. சும்மா வேறு கட்டடம்னு நினச்சிக்காதீங்க. இந்த பார்க்கிங் ஏரியா அது இதெல்லாம் வச்சுருக்காங்க.
ஒரு நாள் என்னோட அனுபவம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நம்ம செவன் டிவைடா சிக்ஸ்
எல்லாருமே வந்து ஷீ பாராஷூட்டு,
பெரிய பெரிய கட்டடங்கள் தான் எல்லாமே. இங்கே பாருங்க,
banana boat ride, banana ride எல்லாமே ரொம்ப எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்க.
அதான் ரஷ்யத்த பஸ் அப்படின்னு போட்டுருக்காங்க. காஃபி
அங்கே நிறைய ஃபோட்டோஸு, வீடியோஸ் எல்லாம் நல்லா இருந்தது அனுபவம் எல்லாமே.
மானசீகர் இன்சூரன்ஸ்
அதுக்கப்புறம் நிறைய ஷாப்பிங் பக்கத்துலேயே பண்ணாங்க. அடுத்தது நாளைக்கு நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுவோம் எல்லாரும்.
பார்க்கலாம். கார்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் காவ.
அதான்.